அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஆன்மீக தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருச்செந்தூர் முருகன் கோவில் ரொம்பவும் பிரசித்தி பெற்ற ஒரு கோவில் அப்படின்னு கூட சொல்லலாம். முருகப்பெருமானினுடைய அறுபடை வீடுகளில் ஒன்றாக திகழக்கூடியது திருச்செந்தூர் முருகன் கோவில். அது மட்டும் இல்லாமல் திருச்செந்தூர் முருகன் கோவில் மட்டும்தாங்க மலை சார்ந்த இடமாக அல்லாமல் கடல் சார்ந்த ப இடமாக அமையப்பெறுகிறது. மற்ற கோவில்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா மலை உயரத்தில், மலை உச்சியில் அமைந்திருக்கக்கூடிய கோவிலாகவே இருக்கும். ஆனால் திருச்செந்தூர் மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா க கடல் சார்ந்த, கடலுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய கோவிலாக அமையப்பெறுகிறது. திருச்செந்தூர் கோவில் முருகன் கோவில் அப்படின்னு சொன்னாலே பல மகிமைகளும் சிறப்புகளும் இருக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். அங்கு நாம் சென்று வந்தாலே நம்மளுடைய வாழ்க்கையில் பல்வேறு நன்மைகள் இருக்கும். நம்மளுடைய வேண்டுதல்கள், பிரார்த்தனைகள் எவ்வாறாக இருந்தாலும், எப்படிப்பட்டவையாக இருந்தாலும் அவை உடனே நமக்கு கிடைத்துவிடும். அது மட்டும் இல்லாமல் நம்ம எப்பேற்பட்ட துன்பம் துயரங்களில் இருந்தாலும் அந்த கோவிலுக்கு சென்று வந்தோம் அப்படின்னா ஒரு திருப்பம் ஏற்படும். ஒரு ஆன்மீகம் சார்ந்த ஒரு நல்ல அதிர்வலைகள் நம்மளுக்கு ஏற்படும். எதிர்மறையான தாக்கம் இல்லாமல் நேர்மறையான தாக்கங்கள் நமக்கு அதிகமாக இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு நாம் திருச்செந்தூர் கோவிலுக்கு போயிட்டு வந்தோம் அப்படின்னா பல நன்மைகள் நமக்கு கிடைக்கப்பெறும் அப்படின்னு சொல் சொல்லுவாங்க. ஆனால் அதே சமயம் பார்த்தீங்க அப்படின்னா சில ராசிக்காரர்கள் வந்து திருச்செந்தூர் கோவிலுக்கு போயிட்டு வந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக கடனாளி ஆவது அப்படிங்கிறது உறுதி அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த வகையில் பார்க்கும் பொழுது அந்த ராசிக்காரர்கள் யார் யார், அந்த ராசிக்காரர்கள் திருச்செந்தூர் முருகன் கோவிலுக்கு சென்றால் எதற்காக கடனாளி ஆகிறாங்க, மற்ற ராசிக்காரர்களுக்கு ஏன் அந்த வாய்ப்பு கிடைக்கிறதில்ல அப்படிங்கிற மாதிரியான பல கேள்விகள் உங்களுக்கு எழுந்திருக்கும். இதற்கான முழு பதிலை நாம் இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாழ்க்கையே மாறக்கூடிய திருச்செந்தூர் முருகன் கோவிலுக்கு எந்தெந்த ராசிக்காரர்கள் போகலாம், மற்ற ராசிக்காரர்கள் ஏன் போகக்கூடாது அப்படின்னு பார்க்கும் பொழுது திருச்செந்தூர் முருகனை வழிபட வேண்டிய ராசிக்காரர்கள் யார் யார் அப்படிங்கிறத தெரிந்து கொள்வோம். குறிப்பிட்ட ராசிக்காரர்கள் சென்றால் மட்டுமே யோகம் அடிக்கும் அப்படின்னு ஜோதிட சாஸ்திரங்கள் சொல்கிறாங்க. என்னதான் வழிபட்டு வழிபாட்டு தலங்கள் இருந்தாலும் நம்மளுடைய ராசிக்கு ஏற்ற தெய்வங்களை தான் வணங்க வேண்டும் அப்படின்னு சொல்வதுண்டு. இறை வழிபாட்டிற்கும் நமது ராசிக்கும் என்ன தொடர்பு இருக்கு அப்படிங்கிறத தெரிந்து கொள்ளலாம். ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு கோயிலோ அல்லது பல ராசிக்காரர்களுக்கு ஒரே கோயிலோ இருக்கும். இவற்றை அறிந்து நாம சென்று வந்தோம் அப்படின்னா சரியாக இருக்குங்க.
அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா திருச்செந்தூர் முருகன் கோவிலுக்கு எந்தெந்த ராசிக்காரர்கள் செல்லலாம் அப்படின்னு பார்க்கும் பொழுது எத்தனையோ முருகர் கோவில்கள் இருந்தாலும் திருச்செந்தூர் முருகனை வழிபடும் போது வாழ்க்கையில் அனைத்து விதமான ஏற்றங்களையும் பெற முடியும். ஏன் அப்படின்னா கோவிலில் இருக்கக்கூடிய முருகனே குருவாக இருந்து அருள் பாலிக்கிறார். நவ கிரகங்கள்ல குரு பகவான் மட்டுமே சுப கிரகமாக இருக்காரு. சூரபத்மனை வதம் செய்ய முருகனுக்கு தேவர்களினுடைய குருவான குரு பகவான் தான் பல்வேறு யுத்திகளை சொல்கிறார். அதனால அவருக்கு பெருமை சேர்க்கும் விதமாக முருகனுக்கு நிகரான அனைத்து மரியாதைகளும் குரு பகவானுக்கும் உண்டு என்றே முருகன் அருள் பாலித்திருக்காரு. அது மட்டும் இல்லாம அங்கு குரு பகவானாகவே காட்சியும் அளிக்கிறார். இதுவே இந்த கோயிலின் தனி சிறப்பு அப்படின்னு கூட சொல்லலாம். குரு பார்க்கின் கோடி நன்மை அப்படின்னு பழமொழி இருக்குங்க. அதன்படி முருகனே குரு பகவானாக இருக்கிறதுனால இந்த ஸ்தலத்துல பெருமைகளை பற்றி கூறிக்கொண்டே போகலாம். அதுபோல இங்கு குறிப்பிட்ட ராசிக்காரர்கள் மட்டுமே வழிபடும் போது அவர்களுடைய வாழ்க்கையில பலவிதமான மாற்றங்களை பெறலாம் அப்படின்னு சாஸ்திரங்கள் சொல்லுது. பக்தர்கள் பொருளாதார நிலையிலையும் நல்ல முன்னேற்றம் அடைந்து கோடீஸ்வர யோகத்தை பெறுவாங்க. அதிலும் பார்த்தீங்க அப்படின்னா மிதுனம், கடகம், துலாம், விருட்சகம், கும்பம், மீனம் ஆகிய ஆறு ராசிக்காரர்கள் திருச்செந்தூர் முருகப்பெருமானை வழிபடலாம். மற்ற ராசிக்காரர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேஷம், ரிஷபம் இது போன்ற ராசிக்காரர்கள், அதுக்கப்புறம் தனுசு, சிம்மம் இவர்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ச கன்னி ராசிக்காரர்கள். அதாவது மேஷம், ரிஷபம், கன்னி, விரு துலாம் ராசிக்காரர்கள், தனுசு ராசிக்காரர்கள் இவர்களெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னு துலாம் ராசிக்காரர்கள் வழிபடலாம். ஆனால் தனுசு ராசிக்காரர்கள் வழிபடக்கூடாது. இவர்கள் வந்து வழிபடக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. முக்கியமாக திருச்செந்தூர் முருகன் கோவிலுக்கு மிதுனம், கடகம், துலாம், விருட்சகம், கும்பம், மீனம் இந்த ஆறு ராசிக்காரர்கள் கண்டிப்பாக வழிபடலாம். இந்த ஆறு ராசிக்காரர்களை தவிர்த்து மீதம் இருக்கக்கூடிய ஆறு ராசிக்காரர்கள் திருச்செந்தூர் முருகன் கோவிலுக்கு சென்றீங்க அப்படின்னா அவர்கள் நிச்சயம் கடனாளி ஆவது உறுதி அப்படின்னு கூட சொல்லலாம். இவங்க வழிபடுவதன் மூலமா அவர்களுடைய வாழ்க்கையில அவர்களை நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு மாற்றம் ஏற்படும். அதிலும் அவர்களினுடைய பிறந்த நட்சத்திரத்தன்று அந்த கோவிலுக்கு சென்று வந்தீங்க அப்படின்னா அதன் பலன் இன்னும் கூடுதலாகவே இருக்கும். அதிலும் பார்த்தீங்க அப்படின்னா தனுசு ராசிக்காரர்களினுடைய ஆதிக்க தெய்வம் குரு அப்படிங்கிறதுனால இவர்களும் திருச்செந்தூர் போகலாம். ஆனால் அதற்காக மற்ற ராசிக்காரர்கள் எல்லாம் திருச்செந்தூருக்கு செல்லக்கூடாதா? இத்தனை நாட்களாக மற்ற ராசிக்காரர்களும் செல்லவில்லையா அப்படிங்கிற கேள்வியும் வரும். அதாவது குறிப்பிட்ட ராசிக்காரர்கள் சென்றால் நல்லதொரு பலன் கிடைக்குங்க. திருச்செந்தூர் முருகன் கோயில் அறுபடை வீடுகளில் இரண்டாவது படை வீடு. குன்றிருக்கும் இடமெல்லாம் முருகன் இருப்பான் என்பதற்கேற்ப அறுபடை வீடுகளான திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர், பழனி, சுவாமிமலை, பழமுதிர்ச்சோலை ஆகியவற்றில் ஐந்து கோயில்கள் மலையின் மேலே இருக்கும். மே இந்த திருச்செந்தூர் ஆலயம் மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா சூரபத்மாவை அழிக்கிறதுனால ஏற்பட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே இருக்கக்கூடிய முருகன் உணவாக சர்க்கரை பொங்கல், கற்கண்டு, தினைமாவு, வடை, அப்பம், பருப்பு கஞ்சி, தோசை, தேன், அதிரசம், சுயன் ஆகியவை படைக்கப்படுது. பால் மற்றும் சுக்கு வெந்நீர் வைத்து இரவு நேரத்தில் பூஜை செய்து வணங்குகிறாங்க. இவ்வாறு இருக்கையில் பார்க்கும் பொழுது இந்த கோவிலில் ஜோதிட ரீதியாக அதிக முக்கியத்துவம் வாய்ந்த இந்த ஆறு ராசிக்காரர்கள் போனால் முழு பலன்கள் கிடைக்கும். மற்ற ஆறு ராசிக்காரர்களில் தனுசு ராசிக்காரர்கள் ஓரளவுக்கு பலனை அனுபவிப்பாங்க. இதனை தவிர்த்து மற்ற ராசிக்காரர்கள் மேஷம், ரிஷபம், சிம்மம், மகரம், கன்னி ராசிக்காரர்கள், இந்த ஐந்து ராசிக்காரர்கள் திருச்செந்தூர் முருகன் கோவிலுக்கு சென்று வழிபட்டால் அவர்கள் அவர்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய கடனாளியாக மாறுவார்கள் அப்படிங்கிறது உறுதியாக ஜோதிட ரீதியாக சொல்லப்படுகிறது. ஏன்னா ஒவ்வொரு ராசிக்குமே ஒவ்வொரு ராசிக்கும் நட்சத்திரத்திற்கும் ஏற்ற கோவில்கள் நிறையவே இருக்கு. அந்த கோவிலை சென்று நாம வழிபடக்கூடிய பட்சத்துல நமக்கு அதீத பலன்கள் கிடைக்கும். உங்களுடைய ராசிக்கு திருச்செந்தூர் முருகன் கோவில் அவ்வளவாக உகந்தது கிடையாது. அதிலும் தனுசு ராசிக்காரர்களுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா பெரிய அளவில் பலன் அளிக்காது. பட் இருந்தாலும் அவர்கள் சென்றால் ஓரளவிற்கு பலன்களை பெற முடியும் அப்படின்னு சொல்லலாம். இந்த ஆறு ராசிக்காரர்கள், அதாவது மேஷம், ரிஷபம், மகரம், சிம்மம், கன்னி, தனுசு, இந்த ஆறு ராசிக்காரர்கள் திருச்செந்தூர் கோவிலுக்கு செல்லக்கூடிய பட்சத்துல அவர்களுடைய வாழ்க்கையில பார்த்தீங்க அப்படின்னா இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அதிகமாகலாம், மேலும் கடனாளிகளாகலாம், இல்லை அடுக்கடுக்கான பல்வேறு தரப்பட்ட பிரச்சனைகள் உருவாகலாம். அதனால முடிஞ்ச வரைக்கும் திருச்செந்தூர் முருகன் கோவிலுக்கு செல்வதை நீங்க தவிர்த்து கொள்ளுங்க. வருடம் ஒரு முறை நீங்க சென்றால் போதுமானது. அதுவும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய நேரத்திற்கு கால நேரத்திற்கு ஏற்றவாறு நீங்கள் சென்று வருவது ரொம்ப ரொம்ப நல்லது. மற்றபடி பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் போனீங்க, அடிக்கடி போகிறீங்க திருச்செந்தூர் கோவிலுக்கு முருகனை தரிசனம் பண்ண, அடிக்கடி போகிறீங்க அப்படின்னா அது உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய இரக்கத்தை அது உண்டு பண்ணும். அதனால் உங்களுடைய ராசிக்கு எந்த தெய்வம் உரிய தெய்வமோ, எந்த கோவில் உங்களுக்கு உங்களுடைய ராசிக்கு ஏற்ற கோவிலோ அங்கு சென்று நீங்கள் தரிசனம் செய்தால் உங்களுக்கு அதீத பலன்கள் கிடைக்கப்பெறும் அப்படின்னு ஜோதிட ரீதியாக சாஸ்திரங்கள்லையும் குறிப்பிடப்பட்டிருக்குங்க. இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் அமைஞ்சிருக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற பல ஆன்மீக தகவலை, பயனுள்ள தகவலை நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களால் உடனுக்குடன் அனைத்து வித தகவலையும் உடனடியாக தெரிந்து கொண்டு பயன்பெற முடியும்.